Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது LIC subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டேர்ன் அரவுண்ட் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1162ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 983ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and PBA பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 18 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 13 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது 3.8% குறைஞ்சிருக்கு நெட் ப்ராஃபிட்டு. அதே சமயத்தில் ரெவின்யூ 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q பெர்ஃபார்மன்சஸில் ரெவென்யூ கிட்டத்தட்ட 19 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதே சமயத்தில் ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. EPS உடைய லெவல் அதனால 12.1ங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இந்த 4 குவார்ட்டருக்கா நம்ம EPS பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஒரு ரேஞ்சில் இருக்கு. 63லேருந்து 65ங்கிற லெவலில் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே இருக்கக்கூடிய இப்போ வச்சிருக்கக்கூடிய அந்த இது வந்து ஹை ப்ரைஸை உடச்சி மேலே போகணும்னா 65 உடச்சி டிடிஎம் செட் ஆகும்போது தான் மேலே போகும். இல்லாட்டி இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். சப்போஸ் இவன் வந்து டிடிஎம் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, க்ரோத்தோட லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் வந்து கரெக்ஷன் கொஞ்சமாக வரலாம். ஏன்னா இவங்க வந்து கம்மியாக தான் வச்சுருக்கிறாங்க. பிஏ வந்து கம்மியாக தான் இருக்கிறதுனால ப்ரைஸ் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகவே வரலாம். கரெக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக வரலாம். இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.23% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த EPS தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 561லேருந்து 878. இன்னும் கரெக்டாக சொன்னோம்னா 624லேருந்து 878. இப்போ இது 878 கடந்து மேலே போய்கிட்டு இருக்கிறான். அதனால யதார்த்த சூழலில் நமக்கு வந்து POWER point sorry pivot point ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே தான் நம்ம போகிறோம். அதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம், சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். முதல்ல நம்ம இதில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் பாயிண்ட்ஸை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இதோடைய மூமெண்ட்டு எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு யூகத்தை நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு இது இப்போ இங்கே கொடுக்க இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த குவார்ட்டருக்கானது, இந்த குவார்ட்டருக்கான ப்ரைஸ் லெவல்ஸ் தான். அதாவது டிசம்பர் குவார்ட்டரோட ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிற வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸு. பிரேக் பாயிண்ட் 1050, R1 1092லேருந்து 1118, R2 1224லேருந்து 1290, R3 1332லேருந்து 1358. இதை தாண்டி இது உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் பொட்டன்ஷியல் வந்து 1443க்காக இருக்குது. சப்போஸ் கீழே அவன் வரானாக்க சப்போர்ட் பாயிண்ட்டு S1 வந்து 919லேருந்து 878, S2 826லேருந்து 810, S3 731. அதுக்கும் கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் 636லேருந்து 648 இருக்குது. நமக்கு 624 வரைக்குமான லோ பாயிண்ட் கிடைக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய பாயிண்ட்ல இப்போ என்ன மூவ்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறான் இவன் வந்து இப்போ நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த வேல்யூவில் R2ஓட பாட்டமை தொட்டுட்டு அப்படியே கரெக்ஷன் எடுத்துட்டான். கரெக்ஷன் S1 வரைக்கும் எடுத்துட்டான். இப்போ S1 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு டேர்ன் ஆயிருக்கிறான், மேலே வந்து டேர்ன் ஆயிருக்கிறான். அது வந்து டவுன் ட்ரெண்டோட கரெக்ஷனா இல்லாட்டி ரியலாகவே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்மளால் இப்போதைக்கு உறுதிப்படுத்த முடியாது. காரணம் என்னன்னாக்க மிட் பாயிண்டான 984, இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது பிரேக் பாயிண்ட்டுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய 984 மிட் பாயிண்ட்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இவன் மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்க இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு போகலாம். இப்போ பிரேக் பாயிண்ட்டோடைய அவன் சப்போஸ் திரும்புறான்னு வச்சுக்குவோம், என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்து போட்டோம்னாக்க இப்போ இவன் வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து இவன் வந்து மிட் பாயிண்ட்லேயே நின்றுக்கிட்டு இருக்கிறான். இப்போ டவுன் ட்ரெண்டு மிட் பாயிண்டோடய திரும்புறான், திருப்பி வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறான், டவுன் ட்ரெண்ட் ஆகுறான்னா S1, இது S2, S2க்கான வாய்ப்பு இருக்கும். S1 உடச்சிட்டான்னா S2க்கான வாய்ப்பு இருக்கும். இது ஒரு வாய்ப்பு. இல்லை இவன் வந்து மேலே மிட் பாயிண்ட்டை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த S1உடைய பாட்டமும் பிரேக் பாயிண்ட்டும் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக மாறுது. அப்போ இவன் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போகலாம். பிரேக் பாயிண்ட்டை உடைக்காம திருப்பி கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து S1லேயோ டபுள் பாட்டம் வைக்கலாம், இல்லாட்டி S2 வரைக்குமோ S3 வரைக்குமோ இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் இது அப் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க இங்கே எடுத்த சப்போர்ட்டு மிட் பாயிண்ட்டோட இவன் லேசாக அந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம். பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு ஒரு புல் பேக் இந்த இடத்துல மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு திருப்பி R1 பாட்டமோ இல்லாட்டி ஹையோ வச்சுட்டு திருப்பி இந்த இடத்துல ஒரு புல் பேக்கு பிரேக் பிரேக் பாயிண்டோட வச்சுட்டு R2, ஏன்னா இதுதான் ப்ரீவியஸ் ஹை, R2ஓட பாட்டம் ப்ரீவியஸ் ஹை இருக்குது. அப்போ ப்ரீவியஸ் ஹையோ இல்லாட்டி இந்த ரேஞ்சில் எங்கேயோ போயிட்டு அப்படியே இதோட மிட் பாயிண்டில் எடுத்துட்டு R3 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இப்படி ஒரு பாத் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையில் மிட் பாயிண்ட்டை உடச்சி ஒரு ஒரு புஷ்பேக் வச்சு, இது புல் பேக் வச்சுட்டு பிரேக் பாயிண்ட்டை உடைக்கிறானான்னு பார்க்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இதோடையே அவன் திரும்பினான்னா S2 S3 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.